சாமி கூப்பிடு, அம்மாச்சி வீட்டுக்கு போலாம் வாமான்னு சொல்லி கூப்பிடு. எப்படி படுத்துக்கிறான் பாரு.
அவன் காலை கடிச்சுக்கிட்டு இருக்கான்.
காலை கடிச்சுக்கிறானா?
ஆமா, கட்டை விரல தூக்கி வாயில வச்சுக்கிட்டு இருக்கான்.
டேய் கூப்பிடு, அம்மாச்சி கூப்பிடு, வீட்டுக்கு போலாம் வான்னு சொல்லி கூப்பிடு.
நானே போகணும்.
வாமான்னு கூப்பிடு, வாமான்னு கூப்பிடு. சரி, ரெண்டு காலையும் வச்சுட்டு ஏய், குரலை வித்த காட்டிட்டு இருக்கிற. இங்க வா, ரெண்டு. டேய், இறக்கி விடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன யோகாசனம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இப்போ எதுக்கு என்னை கொண்டு போய் விட்ற விட்றேன்ட்டே இருக்கிறீங்க? அங்கே விட்டுட்டு வந்து இங்கே என்ன பண்ண போறீங்க நீங்க? என்ன ஊமையாட்டம் நின்றுக்கிறீங்க? இத்தனை நாள் நான் துணி எடுக்கிற கூப்பிட்டுக்கிற பையனுக்கு அதுக்கு எந்திரிச்சு வர முடியல.
ஆ.
இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு மட்டும் கொண்டு போய் விட்றேன்னு வெகு வசதி போய் நின்றுட்டு இருக்கிறீங்க. ஏன்டா உங்க அப்பா
ஆ, பாத்தியா என்னை பேசுங்க அடி பாத்தியா?
என்ன போ, உங்க அப்பா கூடயே, உங்க அப்பா கூடயே போ. ரெண்டு பேரும் போட்டு என்னை வாதிக்கிறீங்க இப்பதான்.
நான் என்னமோ வந்து உனக்கு என்ன?
என்னமோ பண்றது நான் இருக்கும்போது பண்ண வேண்டியதானே? அதே என்னை தாட்டி விட்டு போட்டு இங்க என்ன வேணும் உங்களுக்கு?
எதிர்த்து பேசுறியா?
ஆமா,
எதிர்த்து பேசுறியா நீ?
அப்படிதான் பேசுவேன். நீங்க இப்படி கேட்கறத பார்த்தா இந்த தமிழ் பேசுறேன் அப்படின்னு சொல்றீங்க. அந்த மாதிரி இருக்குது.
தமிழ் பேசுது, தமிழ் கேட்டாவே டென்ஷன் ஆகுது.
அப்படி இருக்குது. உங்க அப்பாவை துணி எடுக்கிற கூட்டிட்டு போக சொல்லி சொல்லிட்டு இருக்கிறேன். எடுக்கிற கூட்டிட்டு போறாரான்னு கேளு. உனக்கு தீபாவளி துணி எடுத்ததுக்கப்புறம் இன்னும் எடுக்கல. சரி நடங்க, உங்களுக்கு இவனுக்கு எடுத்துட்டு வரலாங்க.
தீபாவளி எப்ப? போன வருஷம் போச்சா? இப்ப தண்ணி 2 மாசம் ஆகுது.
2 மாசம் ஆச்சு. சரி, நம்மளுக்கு பொங்கலுக்கு இந்த இதுக்குள்ள எடுக்காட்டி குழந்தைக்கு எடுக்கணும்ல. நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், வாயிலே வந்து பேசிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாருல, குழந்தைக்கு புது துணி எடுக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லிட்டு இருக்கிற, அது கூட இடத்த விட்டு நகர மாட்டேங்கிறாரு. இப்போ என்னை கொண்டு போய் எங்க அம்மா வீட்டுல விடுறதுக்கு நான் மட்டும் முதல் நாள் எந்திரிச்சு வா போலாம், உன்னை கொண்டு போய் எங்க அம்மா வீட்டுல விடுறேன் வா போலாம். எல்லாம் என்னை பேச ஆகும்னா நீ போய் உங்க அம்மா வீட்டுல உட்காந்துக்கிறேன்ட்டு கொண்டு போய் விடுறதே நீங்க தான். அவங்களுக்கு தெரியுதா?
கடலக்காய கடல தொப்பை, அது கடல தொப்பை.
நீங்க கொண்டு போய் விட்டுருவீங்க. நீங்க இங்க வந்து என்ன பண்றீங்கன்னு தெரியல. நான் போக மாட்டேன்.
நீ போக மாட்டியா?
போக மாட்டேன். திருப்பி காலை திருப்பி விட்டுருவேன்.
எதிர்த்து பேசுது.
கம்முன்னு இருந்துருங்கம்மா. ஏத்து பேசுவேன் அப்படித்தான்.
ம், சரி நட, உங்க அம்மா வீட்டுக்கு நட, கொண்டு போய் விட்டு.
நான்லாம் வரல, எங்கேயும் வரல. துணி எடுக்கிற கூப்பிட்டலாம் வந்தீங்களா?
சரி, துணி எடுத்து கொடுத்தா உங்க அம்மா வீட்டுக்கு போறியா?
முடியாது. என்னை எதுக்கு முதல்ல கொண்டு போய் விடுறீங்கன்னு அதுக்காக.
துணி எடுத்து கொடுத்தா எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், 2 நாளைக்கு அங்க இருக்கிறேன்னு சொல்லு. இப்போவே கூட்டிட்டு போய் எடுத்து தர்றேன் உனக்கு.
காரணத்தை சொல்லு.
உனக்கு எத்தனை துணி வேணும் எடுத்து தரேன் நான்.
நான் எனக்கு துணி கேட்கல சாமி, பையனுக்கும் உங்களுக்கு தான் எடுக்கணுங்கிறேன்.
ம்.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நான் எதுக்கு எங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு நீங்க இங்க என்ன பண்றீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
உங்க அம்மா வீட்டுக்கு நீ போ, நான் என்ன பண்றேன்னு அப்புறம் வந்து நான் சொல்றேன்.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
ம்.
நீங்க எனக்கு இப்ப சொல்லுங்க, அதெல்லாம் கொண்டு போய் விட்டுட்டு சொல்றது.
ம்.
வெறி கிளப்பிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நீ இங்க இருந்தீங்கன்னா ஏதோ நச நசன்ட்டே இருக்கிற. அங்க போனா நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பேன்ல, நிம்மதியா இருப்பேன்ல நான்.
சொல்றாங்க. உங்களை வந்து நான் என்ன பேசினேன்? நீங்க வாட்டு தன்னப்பால இருக்கிறீங்க. உங்களை நான் வந்து என்ன தொல்லை பண்றேன்? என்ன தொல்லை பண்றேன் சொல்லுங்க.
தொல்லை பண்ணாமலே எப்படிங்கிறீங்களா? இனிமே உங்களை நச்சரிச்சுட்டே இருப்பேன். ஏதோ நான் வந்து நொய் நொயின்ட்டே இருப்பேன். அப்ப தெரியும்.
ஐயையோ.
நச நசன்ட்டு இருக்கிறேன்னு வந்து சொல்றீங்க பாருங்க. கம்முன்னு இருந்த என்னையவே இப்படி சொல்லி போட்டீங்களா? இன்னும் நான் வந்து ஒரு நிமிஷம் உங்களை சும்மா இருக்க
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீ இங்கே இரு.
நீங்க எப்படி இருக்கிறீங்க நம்ம இங்க பாருங்க.
வேண்டாம் வேண்டாம் காமி, வேண்டாம் கம்முன்னு நானே எடுத்து கொடுத்துட்டு நடக்கும்.
பாருங்க, உங்களுக்கு இருக்குது.